ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்துல வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில சற்றுமுன் கிடைத்த அந்த முக்கியமான தகவல்கள் என்னென்ன, TET பதவி உயர்வு வழக்கின் இறுதி தீர்ப்பு எப்பொழுது, இதை குறித்து இந்த வீடியோல பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில SGT உடைய வேகன்சிஸ் வந்து எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ண போறாங்க, இது குறித்தும் இந்த வீடியோ தொகுப்புல நாம இப்ப பார்க்க இருக்கும். 2025 PGTRB உண்டான அறிவிப்பு எப்பொழுது வெளியாகும், இது குறித்தும் இந்த வீடியோல நாம பார்க்கலாம். நீங்க நம்முடைய சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. TET பதவி உயர்வு வழக்கின் இறுதி தீர்ப்பு இன்னும் சில தினங்கள்ல வெளியிட இருக்காங்க. கண்டிப்பாக வரும் திங்கட்கிழமை TET பதவி உயர்வு தீர்ப்புகள் முக்கிய அறிவிப்பா வழக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளப்படும்ன்றதை எதிர்பார்க்கலாம். TET promotion case judgment surely expected this month. இந்த மாத இறுதிக்குள்ளார வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த ஆசிரியர் தகுதி தேர்வு பதவி வழக்கின் இறுதி தீர்ப்பு இன்று 3/4/2026 ஜட்மெண்ட் ரிவர்ஸ் செய்யப்பட்ட நிலையில ஜூலை 2025 கோடை விடுமுறை முடிந்து 14/7/2025 திறக்கவுடன் 10 வேலை நாட்களுக்குள் வெளியாக உள்ளதுங்க. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையில் மிக நீண்ட ஸோ இந்த TET ப்ரொமோஷன் கேஸ் ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷூர்லி இந்த மாதம் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. TRB யில் இந்த இது ப்ரொமோஷன் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க அப்படின்னா இதை மேற்கோள் காட்டி கிட்டத்தட்ட 23,000 ஆசிரியர் பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்படும் என்பதை நாம மனதில் வச்சுக்கலாங்க. ஸோ உச்சநீதிமன்றத்தில் இந்த கேஸ் வந்து போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையில் மிக நீண்ட நாட்களாக, அதாவது கடந்த 3 ஆண்டுகளாக 2022, 23, 24, 22 to 23, 23 to 24, 24 to 25 இழுபறியாக உள்ள பதவி உயர்வு உள்ளிட்ட பல முக்கிய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நிலுவையில் உள்ள பதவி உயர்வு சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ஒட்டுமொத்த தீர்வாக உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு அமைய உள்ளது. ஸோ மேலும் உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பை முழுவீச்சில் எந்தவித பாரபட்சமும் இன்றி, எந்தவித பாகுபாடு வேறுபாடும் இன்றி சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை கருத்தில் கொண்டு முழுமையான சட்ட விதிகளுக்கு மற்றும் தீர்ப்புக்குட்பட்டு எவ்வித தொய்வோ கால தாமதமோ இன்றி மாணவர்களின் கல்வி நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு ஒன்றிய அரசின் அனைத்து மற்றும் மாநில துறைகளுக்குள் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை ஒரு சிறந்த முன்னோடி மாநிலமாக எல்லா விகிதத்திலும் விளங்க வேண்டும் என்ற உயர்ந்த ஒன்றை நோக்கி இந்த தீர்ப்பை வெளியிடணும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ உயர்ந்த நோக்கத்தில் உயர்நீதிமன்ற தீர்ப்பினை பதவி உயர்வுக்கு சட்ட விதிகளின்படி முழு தகுதி வாய்ந்த ஆசிரியர்களுக்கு அவர் ஆசிரியராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வழங்கிட வேண்டும் என்ற சரியான பாதையில் உடனடியாக தீர்ப்பினை நடைமுறைக்கு கொண்டு வர சமூக நீதியை தன் உயிர் மூச்சாக கொண்டுள்ள தமிழ்நாடு அரசு முழு வீச்சில் 100% தயார் நிலையில் உள்ளது. பதவி உயர்வு இந்த விஷயத்துல இனியும் தேவையற்ற காலதாமதங்கள் நிகழ்த்தி விடக்கூடாது என்பதிலும் உச்ச நீதிமன்றம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகளை தவிர்த்திட வேண்டும் என்பதிலும் தமிழ்நாடு அரசு மிக உறுதியாக உள்ளது என்ற தகவல்கள் நம்பத்தகுந்த பல்வேறு ஊடகங்கள் வாயிலாக மிக தெளிவாக அறிவிக்க முடிகிறதுங்க. ஸோ தீர்ப்பு வரும் என்ற நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கப்படும் நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நாட்கள்ல இந்த இறுதி தீர்ப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். 14/7/2025 முதல் 25/7/2025 வரை தீர்ப்பு வெளியாகும் அப்படின்றத நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா SGT வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23,000 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்புக்கு பிறகு வெளியிட போறா தகவல் வந்திருக்குங்க. ஸோ மாவட்ட வாரியாக தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்கள் தோராயமாக எண்ணிக்கைகளை நீங்க பார்க்கலாம். கிட்டத்தட்ட 38 மாவட்டங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்கள் 447 காலி பணியிடங்கள் தற்சமயம் இருக்குன்ற சுச்சுவேஷன் வந்து வெளியாகிருக்குங்க. பணி நிரவல் குறித்த தொடக்க கல்வி இயக்குநரக செய்தி அறிவிப்புல நமக்கு ஒரு தகவல் வந்திருக்குங்க. பணி நிரவல் குறித்த தொடக்க கல்வி இயக்குநரகத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா 3 மற்றும் 4 7 இடைநிலை ஆசிரியர்களுக்கான பணி நிலவல் கலந்தாய்வு வர உள்ளது. பணி நிரவல் கலந்தாய்வு பணி நிரவலுக்குட்ட ஆசிரியர்களை விருப்பத்திற்கு மாறாக கட்டாயப்படுத்தி ஆணை பெறுமாறு வற்புறுத்தக்கூடக்கூடாது. அதே போல் வற்புறுத்தி பணி நிரவல் ஆணை ஏதேனும் வழங்கப்பட்டதா புகார் பெறப்படின் அதை சார்ந்த டியூஓக்கள் மீது கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என திட்டவட்டமாக அறிவுறுத்தப்படுகிறதுங்க. நேற்றைய முன்தினம் மாறுதல் கலந்தாய்வு தொடர்பாக நடைபெற்ற இணையவழி கூட்டத்தில் இது சார்ந்த குறிப்பான அறிவுரைகள் வழங்கப்பட்டதை கவனத்தில் கொள்ளுமாறும் டிஓஸ் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் டிக்ளரேஷன் ஃபார்ம் எதுவும் பெற வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது. கல்வி இதுல ரொம்ப இம்பார்ட்டண்டா படுத்திருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வியில தொகுப்பூதியத்துல பணிபுரியும் பணியாளர்களுக்கு விருப்ப பணி மற்றும் மாறுதல் கலந்தாய்வு எல்லாமே அறிவிக்க போறாங்க.
விருப்ப பணி மற்றும் மாறுதல் கலந்தாய்வு. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறையில் பள்ளி கல்வி தொகுப்பூதியத்தை பணிபுரியும் விருப்ப பணி மாறுதல் கலந்தாய்வு. தொகுப்பூதிய பணியாளர்களுக்கு மனமொத்த மாறுதல் வழங்க அனுமதி கேட்டு 8/5/2025 அன்று சார்ந்த முதன்மை கல்வி அலுவலர்கள் வாயிலாக ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாவட்ட திட்ட அலுவலகம் வட்டார வள மையங்களில் பணிபுரியும் தொகுப்பூதிய பணியாளர்களுக்கு காலியாக உள்ள பணியிடங்களுக்கு கீழ்காட்டும் வழிமுறை நிகழ்வுகளை பின்பற்றி மாவட்டத்திற்குள் விருப்ப மாறுதல் வழங்கலாம் என்ற நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டிருக்குங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சற்று முன் கிடைத்த சில முக்கியமான தகவல்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி SGT வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23,000 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக போஸ்டிங் போடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி PGTRB 2025க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் ரெடி ஆயிட்டு இருக்கு. 99% முடிக்கப்பட்ட நிலையில இன்னும் ஓரிரு தினங்கள்ல PGTRB 2025க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் போடுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாம். 2013 TET pass பண்ணவங்களுடைய போராட்டங்களும் விரைவில் நடக்க இருக்கு. அவர்களுக்கு உண்டான பணி நியமனங்களும் நடக்கும் என்பதை நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு போதுமானதாக இருந்தால் நீங்கள் நம்ம சேனலை Subscribe பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்துல வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில சற்றுமுன் கிடைத்த அந்த முக்கியமான தகவல்கள் என்னென்ன, TET பதவி உயர்வு வழக்கின் இறுதி தீர்ப்பு எப்பொழுது, இதை குறித்து இந்த வீடியோல பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில SGT vacancies வந்து எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ண போறாங்க, இது குறித்தும் இந்த வீடியோ தொகுப்புல நாம இப்ப பார்க்க இருக்கும். 2025 PGTRB உண்டான அறிவிப்பு எப்பொழுது வெளியாகும், இது குறித்தும் இந்த வீடியோல நாம பார்க்கலாம். நீங்க நம்முடைய சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம Subscribe அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. TET பதவி உயர்வு வழக்கின் இறுதி தீர்ப்பு இன்னும் சில தினங்கள்ல வெளியிட இருக்காங்க. கண்டிப்பாக வரும் திங்கட்கிழமை TET பதவி உயர்வு தீர்ப்புகள் முக்கிய அறிவிப்பா வழக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளப்படும்ன்றதை எதிர்பார்க்கலாம். TET promotion case judgment surely expected this month. இந்த மாத இறுதிக்குள்ளார வெளியாக என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த ஆசிரியர் தகுதி தேர்வு பதவி வழக்கின் இறுதி தீர்ப்பு இன்று 3/4/2026 ஜட்மெண்ட் ரிவர்ஸ் செய்யப்பட்ட நிலையில ஜூலை 2025 கோடை விடுமுறை முடிந்து 14/7/2025 திறக்கவுடன் 10 வேலை நாட்களுக்குள் வெளியாக உள்ளதுங்க. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையில் மிக நீண்ட ஸோ இந்த TET ப்ரொமோஷன் கேஸ் ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷூர்லி இந்த மாதம் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. TRB யில் இந்த இது ப்ரொமோஷன் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க அப்படின்னா இதை மேற்கோள் காட்டி கிட்டத்தட்ட 23,000 ஆசிரியர் பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்படும் என்பதை நாம மனதில் வச்சுக்கலாங்க. ஸோ உச்சநீதிமன்றத்தில் இந்த கேஸ் வந்து போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையில் மிக நீண்ட நாட்களாக, அதாவது கடந்த 3 ஆண்டுகளாக 2022, 23, 24, 22 to 23, 23 to 24, 24 to 25 இழுபறியாக உள்ள பதவி உயர்வு உள்ளிட்ட பல முக்கிய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நிலுவையில் உள்ள பதவி உயர்வு சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ஒட்டுமொத்த தீர்வாக உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு அமைய உள்ளது. ஸோ மேலும் உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பை முழுவீச்சில் எந்தவித பாரபட்சமும் இன்றி, எந்தவித பாகுபாடு வேறுபாடும் இன்றி சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை கருத்தில் கொண்டு முழுமையான சட்ட விதிகளுக்கு மற்றும் தீர்ப்புக்குட்பட்டு எவ்வித தொய்வோ கால தாமதமோ இன்றி மாணவர்களின் கல்வி நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு ஒன்றிய அரசின் அனைத்து மற்றும் மாநில துறைகளுக்குள் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை ஒரு சிறந்த முன்னோடி மாநிலமாக எல்லா விதத்திலும் விளங்க வேண்டும் என்ற உயர்ந்த ஒன்றை நோக்கி இந்த தீர்ப்பை வெளியிடணும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ உயர்ந்த நோக்கத்தில் உயர்நீதிமன்ற தீர்ப்பினை பதவி உயர்வுக்கு சட்ட விதிகளின்படி முழு தகுதி வாய்ந்த ஆசிரியர்களுக்கு அவர் ஆசிரியராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வழங்கிட வேண்டும் என்ற சரியான பாதையில் உடனடியாக தீர்ப்பினை நடைமுறைக்கு கொண்டு வர சமூக நீதியை தன் உயிர் மூச்சாக கொண்டுள்ள தமிழ்நாடு அரசு முழு வீச்சில் 100% தயார் நிலையில் உள்ளது. பதவி உயர்வு இந்த விஷயத்துல இனியும் தேவையற்ற காலதாமதங்கள் நிகழ்த்தி விடக்கூடாது என்பதிலும் உச்ச நீதிமன்றம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகளை தவிர்த்திட வேண்டும் என்பதிலும் தமிழ்நாடு அரசு மிக உறுதியாக உள்ளது என்ற தகவல்கள் நம்பத்தகுந்த பல்வேறு ஊடகங்கள் வாயிலாக மிக தெளிவாக அறிவிக்க முடிகிறதுங்க. ஸோ தீர்ப்பு வரும் என்ற நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கப்படும் நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நாட்கள்ல இந்த இறுதி தீர்ப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். 14/7/2025 முதல் 25/7/2025 வரை தீர்ப்பு வெளியாகும் அப்படின்றத நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா SGT வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23,000 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்புக்கு பிறகு வெளியிட போறா தகவல் வந்திருக்குங்க. ஸோ மாவட்ட வாரியாக தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்கள் தோராயமாக எண்ணிக்கைகளை நீங்க பார்க்கலாம். கிட்டத்தட்ட 38 மாவட்டங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்கள் 447 காலி பணியிடங்கள் தற்சமயம் இருக்குன்ற சுச்சுவேஷன் வந்து வெளியாகிருக்குங்க.
பணி நிரவல் குறித்த தொடக்க கல்வி இயக்குநரக செய்தி அறிவிப்புல நமக்கு ஒரு தகவல் வந்திருக்குங்க. பணி நிரவல் குறித்த தொடக்க கல்வி இயக்குநரகத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா 3 மற்றும் 4 7 இடைநிலை ஆசிரியர்களுக்கான பணி நிலவல் கலந்தாய்வு வர உள்ளது. பணி நிரவல் கலந்தாய்வு பணி நிரவலுக்குட்ட ஆசிரியர்களை விருப்பத்திற்கு மாறாக கட்டாயப்படுத்தி ஆணை பெறுமாறு வற்புறுத்தக்கூடக்கூடாது. அதே போல் வற்புறுத்தி பணி நிரவல் ஆணை ஏதேனும் வழங்கப்பட்டதா புகார் பெறப்படின் அதை சார்ந்த டியூஓக்கள் மீது கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என திட்டவட்டமாக அறிவுறுத்தப்படுகிறதுங்க. நேற்றைய முன்தினம் மாறுதல் கலந்தாய்வு தொடர்பாக நடைபெற்ற இணையவழி கூட்டத்தில் இது சார்ந்த குறிப்பான அறிவுரைகள் வழங்கப்பட்டதை கவனத்தில் கொள்ளுமாறும் டிஓஸ் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் டிக்ளரேஷன் ஃபார்ம் எதுவும் பெற வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது. கல்வி இதுல ரொம்ப இம்பார்ட்டண்டா படுத்திருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வியில தொகுப்பூதியத்துல பணிபுரியும் பணியாளர்களுக்கு விருப்ப பணி மற்றும் மாறுதல் கலந்தாய்வு எல்லாமே அறிவிக்க போறாங்க. இது விருப்ப பணி மற்றும் மாறுதல் கலந்தாய்வு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறையில் பள்ளி கல்வி தொகுப்பூதியத்தை பணிபுரியும் விருப்ப பணி மாறுதல் கலந்தாய்வு தொகுப்பூதிய பணியாளர்களுக்கு மனமொத்த மாறுதல் வழங்க அனுமதி கேட்டு 8/5/2025 அன்று சார்ந்த முதன்மை கல்வி அலுவலர்கள் வாயிலாக ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாவட்ட திட்ட அலுவலகம் வட்டார வள மையங்களில் பணிபுரியும் தொகுப்பூதிய பணியாளர்களுக்கு காலியாக உள்ள பணியிடங்களுக்கு கீழ்காட்டும் வழிமுறை நெகிழ்வுகளை பின்பற்றி மாவட்டத்திற்குள் விருப்ப மாறுதல் வழங்கலாம் என்ற நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டிருக்குங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சற்று முன் கிடைத்த சில முக்கியமான தகவல்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி SGT வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23,000 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக போஸ்டிங் போடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி PGTRB 2025க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் ரெடி ஆயிட்டு இருக்கு. 99% முடிக்கப்பட்ட நிலையில இன்னும் ஓரிரு தினங்கள்ல PGTRB 2025க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் போடுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாம். 2013 TET pass பண்ணவங்களுடைய போராட்டங்களும் விரைவில் நடக்க இருக்கு. அவர்களுக்கு உண்டான பணி நியமனங்களும் நடக்கும் என்பதை நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு போதுமானதாக இருந்தால் நீங்கள் நம்ம சேனலை Subscribe பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.